அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம். சொல்லு.
விஷ்ணு கோத்திரம் சிவன் கோத்திரம்ன்ட்டு இப்போ நாமம் போடுறவங்க வந்து விஷ்ணு கோத்திரத்துக்கிட்ட போகிறதில்ல, பட்டை போடுறவங்க வந்து விஷ்ணு கோத்திரத்துக்கு வர்றதில்ல.
சரி சரி,
அது வந்து மக்களாக அது பிரித்து இருக்கிறாங்களா இல்லை அந்த இறை வழிபாட்டிலே அந்த மாதிரி இருக்கா?
நீ எந்த கோத்திரம்?
அதுதான் எனக்கே தெரியலையே.
விஷ்ணு கோத்திரம்னு ஒன்று இல்லை, சிவ கோத்திரம்னு ஒன்று இல்லை, மனுஷ கோத்திரம்னு மட்டும்தான் இருக்குது உலகத்தில். நீ மனுஷ கோத்திரமா இரு, மற்ற கோத்திரத்துக்கு போவாத.
ம்.
ஏன்னா அது சாஸ்திர சமுதாயம் தொழில், அது கடவுள் வழிபாடு இல்லை. அது கடவுள் வழிபாடுன்றவனுக்கு கடவுள் எந்த ஜாதி?
அதுதான் தெரியல,
சரி, கடவுள் வானாப்பா, அது பெரிய விஷயம். அது கடவுள் பொல்லாதவன், அவனை பற்றி பேசுறது அவ்வளோ ஈஸி இல்லை. உன் மூச்சு என்ன ஜாதி?
அதுவும் தெரியல, தெரியல.
நீ என்ன ஜாதி? இல்லைப்பா, உங்கள் வீட்டில் நீ என்ன மத ஜாதின்னு சொல்லியிருக்கிறாங்க?
அது
நாய்க்கிறா, நாயுடா, மொயிலாவாடா, எந்த ஜாதின்னு சொல்லிக்கிறாங்க?
ஜாதினா யாதவாசன்றாங்க, யாதவாசம்னு சொல்கிறாங்க.
யாதவான்னா இந்த பால் கறக்கிறவங்க, மாடு மேய்க்கிறவங்க, முலாம் சிங் யாதவங்கிற அவங்களுக்கு சொந்தக்கார மாதிரி நீ என்ன வச்சுக்கோ. ஆனால் இந்த யாதவா, முதலியார், நாய்க்கர், ஐயரு, பறையன், பள்ளின்னு வச்சுக்கிறது உயிருக்கு வச்சுக்குதா, உடலுக்கு வச்சுக்குதா?
அதுதான் எனக்கு கண்டுபிடிக்க முடியல.
உடலுக்கு மட்டும்தான் வைப்பேன். இப்போ யாதவா வீட்டில் உனக்கு ஒரு குழந்தை பிறந்து போச்சு, நீ உன்னால் காப்பாற்ற முடியல.
ம்.
அந்த குழந்தை வந்து வேற இடத்துல போய் வளர்ந்ததுன்னா அது அந்த ஜாதியாக மாறிடும்.
ம்.
அப்போது பிறப்பால் ஜாதியே கிடையாது.
மூச்சு ஜாதியே கிடையாது, மூச்சுக்கு மதமே கிடையாது, கடவுளுக்கு ஜாதியும் கிடையாது, மதமும் கிடையாது. எவன் ஒருத்தன் ஜாதியில் மதத்தில் நிற்கிறானோ அவனுக்கும் கடவுளுக்கும் தொடர்பு கிடையாது. ஜாதி மதத்தை எவன் கடந்து நிற்கிறானோ கடவுளுக்கும் அவனுக்கும் நெருங்கிய உறவு வரும். அதனால இந்த கோத்திரம் கோலத்தை இதெல்லாம் மறந்துடுங்க. மறந்துட்டு கடவுளை நினைங்க மனசில். இதெல்லாம் நினச்சின்னு ஊரில் பொழப்பு நடத்த தான் உதவும், கடவுளை தேட உதவாது. கடவுளை தேடணும்னா இதெல்லாம் மறந்துடுங்க. எந்த கோத்திரமாவது இருந்துட்டு போட்டுமே, நமக்கு என்ன போச்சு? நம்ம என்ன கோத்திரம்? மனித கோத்திரம், கடவுள் கோத்திரம். ரெண்டு கோத்திரம்னா உலகத்தில். இந்த மனித கோத்திரம் போய் கடவுள் கோத்திரத்தில் கலந்து விடணும். அதில் மூழ்கிடுச்சுன்னா அது கடவுளாக மாறிடும். அதனால் அதை தேடு. இந்த கோத்திர கோலம்லாம் நமக்கு வேணாம்.
சரி சாமி. சரி சாமி, இன்னொன்று, இந்த வேப்ப மரத்தில் பால் வருது.
வரட்டும்.
அது எல்லா மரத்தில் இல்லை, ஏதோ சில மரத்துங்களில் தான் அது வருது. அது வந்து அது மரம் சக்தி வாய்ந்த மரமா இல்லை சில மரத்தில் வர்றது அது இயற்கையாக உண்டா?
ஒரு சக்தியும் கிடையாது. மனுஷன் சும்மா நான் ஏமாத்தின்னு இருக்குது, சக்திக்கு இது அதுக்குதுன்னுட்டு. இப்போ ஒரே பூமி தானே இது,
ஒரே பூமி தான்.
ஒரே பூமி. அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லையே உனக்கு?
இல்லை, அதில் எதுவும் சந்தேகம் கிடையாது.
ஆமாம். இப்போ உன் வீட்டில் கிணறு நோண்டினா தித்திப்பாக்குது தண்ணி.
ஆமாம்,
பக்கத்து வீட்டில் 4 வீடு கிணறு நோண்டினா ஒரு உப்பு கறிக்குது.
அது கொஞ்சம் உப்பு கறிக்குது.
4 வீடு தள்ளி நின்னா சவுறாக்குது. இதே அவன் பார்த்து
இது பூமியிலே மாறுபடுது,
பூமியில் மண்ணு மாறுபட்டது.
மண்ணு மாறுபடுது.
அந்த மாதிரி இந்த மரம் இருக்கிற இடம் மண்ணு மாறுபட்டது. அதனால அதுக்கு பால் வருது, உனக்கு பால் வரல, கொடி மரமாயிட்ட போ. நம்ம ஏதாவது இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழர்களுக்கு சொன்னோம்னா ஆமாங்க அப்படிதாங்க அப்படின்வாங்க, சரிங்க அப்படின்வாங்க. ஆனால் அந்த இலங்கை தமிழர்களுக்கு எது சொன்னாலும் ஓம் சாமி ஓம் சாமி ஓம் சாமின்றாங்க. ஆனால் அவங்க ஆமான்றத ஓம் சாமின்றாங்க. ஓம் சாமின்றதுல ஒரு உண்மையும் இருக்குது. ஓம்ன்றது தான் உலகம், ஓம்ன்றது தான் உயிர், ஓம்ன்றதை ஒழிச்சிக்கினே இருக்கணும். அந்த இலங்கை தமிழர்களுக்கு அந்த ஓம்ன்ற வார்த்தை ஒழிச்சிக்கினே இருக்குது. அதனால் அவங்க வாழ்க்கை பின்னாடி நல்லா இருக்கும், சந்தோஷமாக இருக்குது. வெளிநாடுகளில் தனிமையில் போய் வாழறவங்கெல்லாம் நிறைய பேர் ஃபோன் பண்ணுறது என்னன்னா, சாமி நாங்கள் வாழ்க்கையே குழப்பத்தில் வாழ்ந்துன்னு வந்தோம், ஆனால் இன்றைக்கி தெளிவாக இருக்கிறோன்னா அதுக்கு உங்கள் வீடியோ தான் காரணம் அப்படின்வாங்க. ஏதோ இன்றைக்கி ஆன்மீகம் உலகத்தில் ஒரு மனுஷன் வெளிப்படணும்னா ரெண்டு விஷயம் வேணுமா. அந்த ரெண்டு விஷயம் வந்தால் ஒரு மனுஷனை உலகத்துக்கு காட்டலாம். ஒன்று, நிறைய படிப்பு இருக்கணும். படிப்பு இருந்தால் அவன் படிப்பை வச்சு அந்த உலகத்துக்கு நான் காட்டுவான். இல்லை நிறைய பணம் இருக்கணும், பணத்தை செலவு பண்ணி நான் தான்னுட்டு காட்டுவான். ஆனால் என்கிட்ட படிப்பும் கிடையாது, பணமும் கிடையாதம்மா. ஏதோ கொஞ்சம் அனுபவம் இருக்குது. அந்த அனுபவம் தான் இந்த உலகத்துக்கு சொல்லின்னுக்கிறம்மா நான்.
ஆண்டவனுடைய அருள் இருக்குதோ இல்லையோ எனக்கு தெரியாதுமா, ஆனால் அனுபவம் இருக்குது, அது மட்டும் எனக்கு தெரியும். ஏன்னா இன்றைக்கி எல்லா ஆன்மீகவாதியும் படிச்சுட்டு பேசுகிறாங்க. நான் இவ்வளோ பேர்கிட்ட கேள்வி கேட்டு பதில் சொல்கிறேன்னா அதுக்கு அனுபவமும் ஆண்டவனுடைய அருளும் இருக்குதுன்னு நம்புறேம்மா நான். அது எது நிஜம் எது பொய் தெரியாது, ஆனால் அனுபவம் மட்டும் இருக்குதுன்றது மட்டும் தெரியும். அந்த அனுபவத்தை தான் இந்த உலகத்துக்கு சொல்லின்னுக்கிறேன். இந்த அனுபவத்தால் பல பேர் வாழ்க்கை மாறி இருக்குது. அது ஒரு சின்ன சந்தோஷமாக எனக்கு.
பனை மரம் தென்னை மரத்தில் கூட வந்து மனிதன் ஈஸியாக ஏறிடலாம், அந்த தேங்காய் பனங்காய்லாம் பறிச்சிடலாம். ஆனால் இந்த ஈச்ச மரத்துக்கு மட்டும் நம்ம ஏறவே முடியாது. அதில் அந்த அளவுக்கு அந்த புதரில் இருக்கும், அந்த படிப்படியாக ஒரு அந்த இலையோட அடையாளம் அதில் இருக்கும். அப்புறம் அதோட விதை பார்த்திங்கன்னா அதில் நடுவில் ஒரு கோடு இருக்கும், பின்னாடி எதுவுமே இருக்காது இந்த ஈச்சங்கொட்டையில். இது என்ன ஐயா இது? அப்புறம் நமக்கும் அதில் இருக்குது. எப்படின்னா நமக்கு தலை ரொம்ப முக்கியம், மரத்துக்கும் அதோட குருத்து ரொம்ப முக்கியம். இது என்ன ஐயா கனெக்ட் எனக்கு தெரியல. இது ரொம்ப நாளாக எனக்கு ஒரு கேள்வியாக இருந்தது. ஏன்னா மரம் இருக்குது, எல்லா மரமும் இப்போது வேப்ப மரம்லாம் பார்த்திங்கன்னா மொட்டையாக வெட்டி விட்டுட்டா கூட அது துளுத்து வந்துடுது. ஆனால் அந்த தென்னை மரம் பனை மரம் இதெல்லாம் வந்து குருத்தே இல்லைன்னா வாழவே மாட்டேங்குது அது. அந்த மாதிரி நமக்கும் தலை ரொம்ப முக்கியம். அது எப்படி ஐயா மனிதனுக்கும் அந்த மூணு மரத்துங்களுக்கும் கனெக்ட் இருக்கா? அப்புறம் அந்த ஈச்சம் கொட்டையில் வந்து நடுவில் ஒரு கோடு, பின்னாடி எதுவுமே இல்லை, அது ஒரு லைன் மட்டும்தான் இருக்குது அதில். இது எப்படி ஐயா?
ஊரில் எவ்வளவோ மரங்குது. ஈச்ச மரத்துக்கு என்னையாவது பக்கம் போகிறாங்குது. ஏறி பறிச்சிடலான்னாலும் பறிக்க முடியல, வாய் ருசியும் சும்மா இருக்க மாட்டேங்குது. சரிங்களா? திருமூலர் சொல்கிறாரு, ஆர்த்த மனையால் அருகினில் இருக்க காத்த மனையாலை காமுறும் காளையர், காய்ச்ச பலாவின் கனி உண்ண மாட்டாது, ஈச்சம்பழத்திற்கு இடருற்றவாறு. ஆர்த்த மனையால் அருகினில் இருக்க, வீட்டில் கண்ணுக்கு அழகாக மனைவி இருக்கிறா, ஆனால் இவன் ஒரு நாளாக பார்க்க மாட்டான். நம்ம மனைவி நமக்காக உயிரை கூட கொடுப்பா, அதோட அருமை தெரியல. ஏன்னா எது ஒன்றுமே காசு கொடுத்து வாங்கினா தானே தெரியும். வேலை அறிஞ்சு நம்ம வீட்டுக்காரர் வேலைக்கு போயிடறாரு, வருவார், தண்ணி மட்டும் கொடுக்கறதுலேருந்து அவருக்கு பிடிச்சதை சமைச்சு போகிறதுலேருந்து இப்படி பார்த்து பார்த்து பண்ணுறதுனா யார்? மனைவி. அதனால் அந்த அருமை தெரியாதனால ஆர்த்த மனையால் அகத்தில் இருக்க காத்த மனையாலே காமுறும் காளையர். யாரை நாம் காப்பாற்றணுமோ அவங்க மேலே நமக்கு ஆசை வரும். யாரை காப்பாற்றுவோம்? யாரை மரியாதையாக பார்க்கணும்? நம்ம பொண்டாட்டியை தவிர ஊரில் இருக்கிறவங்களாம் பொண்டாட்டியை பார்க்க முடியாது. எல்லாரையும் அம்மாவாவோ அக்காவாவோ தங்கச்சியாவோ பார்த்துட்டா தப்பு இல்லை. அப்போது நாம் மற்ற எல்லாரையும் காக்கிற பொறுப்பில் இருக்கிறவங்க. ஆனால் நம்மளோட போதாத காலம் யாரை காப்பாற்றணுமோ அவங்க மேலேயே நம்ம காமம் வரும்.
ஏன் வருது? வீட்டில் ஒரு பொம்பளை இருக்கிறா, அவங்க மேலே வராத காமம் பக்கத்து வீட்டில் அவங்க மேலே வருதுன்னா காரணம் என்ன? அர்த்த மனையால் அகத்தில் இருக்க காத்த மனையாலை காமுறும் காளையர் காய்ச்ச பலாவின் கனி உண்ண மாட்டாது. வீட்டில் பலா பழுத்திருக்குது, அப்படி எட்டி அறுத்துடலாம், அதில் முள்ளும் இல்லை ஒன்றும் இல்லை, ஈஸியாக அறுத்துட்டு ஈஸியாக சாப்பிட்லாம். ஆனால் இவன் அதெல்லாம் சாப்பிடாம இந்த மரத்தில் ஏறினா தோலெல்லாம் பற்றிக்கும், உடம்பெல்லாம் கீச்சிக்கும். எது? ஈச்ச மரம். இந்த மாதிரி அடுத்தவன் மனைவியை போகிற உடனே நிலைமை என்ன ஆகுனா, இந்த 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 உடம்பு புண்ணா போன மாதிரி அவன் மனசும் நாளைக்கு புண்ணா போய் போவோன்றதுக்கு அடையாளம் தான் அந்த ஈச்ச மரம். புரியுதாம்மா? எல்லாமா இப்படி பண்ணுவீங்களாமா?
இல்லை ஐயா, நான் என்ன நினச்சேன்னா.
அதனால தான் நம்ம வாசலில் ஐயா ஈச்ச மரம் வச்சார். கோபுரம் கட்ட முடியாது. கோபுரம் கட்டுவாங்க பெரிய பெரிய கோயிலெலாம். கோபுரம் போனோம்னா நம்ம வெளியே அனுபவிக்கிற எல்லா விஷயத்தையும் அந்த கோபுரத்தில் சிலையாக செதுக்கி வச்சுருவாங்க. நம்ம அதெல்லாம் கடந்து உள்ளே போனால் உள்ள இறைவன் மூலவராக இருப்பான். அப்போ கடக்க வேண்டிய பொருள் வெளியே இருக்கிற கோபுரத்தில் இருக்கிற அடையாளங்கள். இறைவனை பார்க்குறதுக்கு முன்னாடி இறைவனை பார்க்கணுன்னு ஆசை இருக்கிறவங்க இந்த வெளியே கூடிய இருக்கக்கூடிய அந்த ஆசை பாசம் எல்லாத்தையும் கடந்து நீ உள்ளே போனேன்னா இறைவன் உனக்கு காட்சியாக இருப்பான் அப்படின்னு அது ஒரு அடையாளம். அதனால தான் கோயில் கோபுரத்துலலாம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சிற்றின்பத்துக்கான எல்லா விஷயங்களும் அங்கே ஒதுக்கி வச்சுருப்பாங்க. நம்ம கோயில் கோபுரம் கட்டுற அளவுக்கு வசதி இல்லை. அதனால் அந்த கோபுரம் என்ன சொல்ல வருமோ, அந்த கோபுரம் எதை உணர்த்துமோ அதுக்கு ஒரே ஈக்குவலண்ட் எதுன்னா இந்த ஈச்ச மரம். அப்போ உள்ளே வரவங்க எதை கடந்து வரோம், அங்கே கோபுரத்தை கடந்து வரா மாதிரி இந்த ஈச்ச மரத்தை ஒரு வாட்டி கண்ணில் பார்த்துக்கணும். நம்ம உடம்பு புண்ணாகக்கூடாது, நம்ம மனசு புண்ணாகக்கூடாது. அங்கே செருப்பை விட்டு வரா மாதிரி நம்மளை புண்ணாக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் அங்கே விட்டுட்டு இங்கே உள்ளே வந்தால் ஐயா இறைவனா காட்சி உங்களுக்கு கொடுப்பாரு.
நன்றி நன்றி
சரிங்களாம்மா? இதுதாம்மா ஈச்ச மரத்தோட தத்துவம்.
ஐயா. நான் என்ன நினச்சேன்னா, இப்போது தென்னை மரம் பனை மரம்லாம் வந்து மற்ற தெய்வங்கள் மாதிரி ஈச மரம் வந்து ஈசனை அடையிறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம பண்ணும் போல இருக்கு.
ம். ஓ, அந்த E form,
அப்படி போயிட்டேன் ஐயா. அப்புறம் அந்த விதையில வந்து நடுவில் ஒரு
E for Eesan, S for Sakthi.
Line இருக்கு இல்லையா இந்த ஈச்சம் விதையில, அது வந்து அம்மையப்பன். அடுத்து போய் பார்த்தா அது வந்து ஒரே பொருள் தான். ஐயா சொல்லுவார் இல்லைங்களா, இங்கே வந்து சிவன் சக்தி, அதையும் தாண்டி போய் பார்த்தா ஒரு பொருள் தான். அந்த மாதிரி நான் எடுத்துக்கிட்டேன். ஆனால் இதுக்கு இப்படி ஒரு மீனிங் இருக்குன்னு தெரியல ஐயா. நன்றி ஐயா.
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.